பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். அமுத நாராயண அனந்த நாராயண ஆதி நாராயண ஜெய பகவான். ஹரி ஆத்ம நாராயண ஜெய பகவான். ஏக நாராயண யோக நாராயண நாத நாராயண ஜெய் பகவான். ஹரி ராம நாராயண ஜெய் பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். கனக நாராயண கலச நாராயண கமல நாராயண ஜெய் பகவான். ஹரே கபில நாராயண ஜெய் பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். சத்யநாராயண சகல நாராயண சகசிரநாராயண ஜெய் பகவான். ஹரி சாக்கிய நாராயண ஜெய் பகவான். விமல நாராயண விஜய நாராயண விஸ்வநாராயண ஜெய பகவான். ஹரி வீர நாராயண ஜெய பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். சூரிய நாராயண ஜோதி நாராயண சூஷ்ம நாராயண ஜெய் பகவான். ஹரி சுலப நாராயண ஜெய் பகவான். பத்ரி நாராயண பால நாராயண வேத நாராயண ஜெய் பகவான். ஹரி எல்ல நாராயண ஜெய பகவான். நித்ய நாராயண நிகில நாராயண நீல நாராயண ஜெய் பகவான். ஹரி நடன நடன நாராயண ஜெய் பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். புவன நாராயண புனித நாராயண புண்ணிய நாராயண ஜெய பகவான். ஹரி பூர்ண நாராயண ஜெய பகவான். லலித நாராயண ராஜ நாராயண லக்ஷ்மி நாராயண ஜெய் பகவான். ஹரி வரத நாராயண ஜெய் பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். சிவநாராயண ஜீவநாராயண திவ்யநாராயண ஜெய் பகவான். ஹரி வேணு நாராயண ஜெய் பகவான். அஸ்வத்த நாராயண அலங்கார நாராயண அக்ய நாராயண ஜெய் பகவான். ஹரி அகஸ்திய நாராயண ஜெய பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். நவநாராயண நரநாராயண ஹரிநாராயண ஜெய பகவான். ஹரிமகுட நாராயண ஜெய பகவான். ஸ்ரீரநாராயண தேவநாராயண ஹரநாராயண ஜெய் பகவான். ஹரி ஸ்ரீநாராயண ஜெய் பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். பிரணவ நாராயண பிரசன்ன நாராயண பிராண நாராயண ஜெய் பகவான். ஹரி ஹிருதய நாராயண ஜெய் பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம்.